நன்றி, வணக்கம்.
பாட்டுக்கு ஒரு புலவன், புதுக்கவிதையுடைய இறைவன், யானை அடித்த முதல் சிங்கம் பாரதியின் பொற்பாதம் தொட்டு வணங்கி இந்த அற்புதமான அவையிலே உங்களோடு பேசுவதில் நான் மிக்க மகிழ்கின்றேன். கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படத்திலே நான் ஒரு ஐஸ்வர்யாவை கண்டுகொண்டேன். ஜீன்ஸ் படத்திலே 2 ஐஸ்வர்யாவை நான் கண்டுகொண்டேன். இங்குதான் அரங்கம் முழுவதும் ஐஸ்வர்யாவை நான் கண்டுகொண்டேன். கொஞ்சம் அமைதி. கவிதைக்கு பொய்யழகு.
அதாவது கவிதைக்கு பொய்யழகு, ஆனால் நேரு கல்லூரியின் பெண்களும் ஆண்களும் ரொம்ப அழகு.
எனது அருமை வருத்தப்படாத வாலிப சிங்கங்களே, அந்த வாலிப சிங்கங்களை எல்லாம் எப்பொழுதும் உற்சாகமாகவே வைத்திருக்கின்ற ஊதா கலர் ரிப்பன்களே, உங்கள் அனைவருக்கும் மற்றும் வேந்தன் டிவியை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நடுவர் அவர்களே, அம்மை அப்பன் தான் பெற்றோர்கள் என பொறுப்பாய் வலம் வந்து ஞான பழத்தை பெற்ற விநாயகரனுடைய பிறந்த தினம் என்று.
ஆமா,
அவரே பொறுப்பாக தான் செயல்பட்டிருக்காரு. அவர் எங்கள் அணியின் சார்பாக ஏற்கனவே வாதிட்டு இருக்காருங்கிறத சொல்லிட்டு பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு, இன்றைய மனிதர்கள் போலியாய் வாழ்கிறார்கள் என தருமையாய் புலம்ப வந்துள்ள எதிரணிக்கும், இல்லை பொறுப்புடன் தான் வாழ்கிறார்கள் என ஆர்மையாய் முழங்க வந்துள்ள எனதணிக்கும் இரண்டணி வாதத்தையும் ஏற்று மிகவும் சிறப்பான ஒரு தீர்ப்பை வழங்க வந்துள்ள கின்னஸ் சாதனையாளர் பல்சுவை அரசு ஆதிபாண்டியன் ஐயா அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொருத்தமான நாளிலே ஒரு பொருத்தமான தலைப்பு. என்ன தலைப்பு? பொறுப்பு உணர்ச்சியா போலித்தன்மையா? நடுவர் அவர்களே, பொறுப்பு உணர்ச்சி என்பது இயல்பிலேயே மனிதனோடு பிறப்பது. தன்மை என்பது நேரத்துக்கு நேரம் மாறக்கூடியது. ஆக நேரத்துக்கு நேரம் மாறக்கூடியதை விட்டுவிட்டு இயல்பான மனித உணர்ச்சியோடு இருக்கின்ற பொறுப்புணர்ச்சிக்கு நீங்கள் தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்பதை சொல்லி, 1000 அரியர்ஸ் வச்சாலும் 1000 அரியர்ஸ் வச்சாலும் அசராம அட்டன் பண்றானே மாணவன், அவனுக்கு இல்லாத பொறுப்பா?
அதுங்க 1 2 வச்சா அசிங்கமா இருக்கும், 10 15 வச்சா பழகி போயிடும்.
எவ்வளவு இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் அட்டன் பண்றானே அந்த பொறுப்பு. 2000 முறை மேக்கப் போட்டாலும் இருக்கிறது தான் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு 2001 முறையும் மேக்கப் போடுறாங்களே.
அண்ணே நாக்கி அண்ணே இருக்கு, ஆனா இல்ல.
எங்கள் பெண்களோட தன்னம்பிக்கை அதை விடுங்க நடுவர் அவர்களே. கொல்லங்குடி கருப்பாய் மாதிரி ஒரு ஃபிகர் செட் ஆனாலும் அதை கோலமாவு கோகிலா மாதிரி உயர்வா நினைச்சு லவ் பண்றானே,
ஏங்க ஐஸ்வர்யா ராய் செட்டானா நாங்க என்ன வேண்டாம்லாம் சொல்றோம்.
அதுதான் நடுவர், அந்த உயர்வான எண்ணம் இதுல இல்லாத எப்படி லவ் பண்றான்னு தெரியுங்களா?
ஆமா, யாரு?
மாணவன் எவ்வளவு பொறுப்பா லவ் பண்றான்னு தெரியுமா? ஒரு கடிதம் எழுதான், நீ +2வில் 916 மதிப்பெண் தான் எடுத்திருக்க கூடும். ஏன் தெரியுமா? தங்கத்தின் தர மதிப்பீடு 916 ஆயிட்டுறாங்களாம்.
ஆஹா,
இன்னொருத்தர் எழுதுனா, அநேகமாய் நீ அறுவை சிகிச்சையில் தான் பிறந்திருக்க கூடும். ஏன் தெரியுமா? தங்கத்தை வெட்டித்தானே எடுப்பார்கள். நடுவர்ல 16 வயதிலே ஒரு மகன் வேலைக்கு போனால் தந்தைக்கு பொறுப்பில்லை. 61 வயதிலே ஒரு தந்தை வேலைக்கு போனால் மகனுக்கு பொறுப்பில்லை என்பார்கள். ஆனால் நம்ம இந்திய நாட்டிலே குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு என்பது கிட்டத்தட்ட முற்றிலும் ஒழிக்கப்பட்டு விட்டது. ஆக 16 வயது குழந்தைகள் வேலைக்கு போகவில்லை என்றால் தந்தைகள் பொறுப்பாக மாறிக்கொண்டு இருக்கிறார்கள் என்ற அர்த்தம். 61 வயதானவர்கள் வேலைக்கு செல்கின்ற எண்ணிக்கை கடந்த 10 வருடம் 20 வருடங்களை காட்டிலும் இப்பொழுது மிகவும் குறைந்து கொண்டு வருகிறது. ஆக மகன்களும் பொறுப்பாக இருக்கிறார்கள் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. நடுவர்களே, யோசித்து பார்க்கணும். ஏன் இந்த காலத்து மனிதன பொறுப்பு இல்லையா? தனி மனித பொறுப்பு, குடும்ப பொறுப்பு இல்லையா, அப்புறம் சமூக பொறுப்புன்னு மூணா பிரிக்கலாம். உங்களுக்கு தனி மனித பொறுப்புல தான் இத்தனையும் சொன்ன மாணவர்களுக்கு. குடும்ப பொறுப்பு எடுத்துக்கோங்க. ஒரு மாணவன் வந்து ஒரு மாணவி வந்து காதலிக்கிறான். அவன் வந்து வாடா ஓடி போயிடலான்னு கூப்பிடுறான். அதுக்கு அவன் அருமையை எழுதுறான், சைனாவுக்கு செல்ல வேண்டும் என்றால் கூட சைக்கிளில் போகும் என் தந்தை நான் பக்கத்து வீட்டிற்கு போக வேண்டும் என்றால் பைக்கை வாங்கி கொடுப்பாரே, அவரை விட்டு விட்டா உன்னோடு ஓடி வர சொல்கிறாய். தேர்வு நேரம், படிப்பதோ நான், விழித்திருப்பதோ என் தாய், அவரை விட்டு விட்டா உன்னோடு ஓடி வர சொல்கிறாய். அயன் பண்ணிய சட்டை எங்க அண்ணனுடையது, நான் போட்டு வந்து விடுவேன், ஆனால் அதை அவன் சட்டை செய்யாமல் சென்று விடுவானே, அந்த அண்ணனை விட்டு விட்டா உன்னோடு ஓடி வர சொல்கிறாய். தன்னுடைய பேங்க் பேலன்ஸை கரைத்து கொண்டு என் பேக்கெட் மணியாக தருவாளே என் அக்கா, அவளை விட்டு விட்டா உன்னோடு ஓடி வர சொல்கிறாய். இத்தனை இதயங்கள் எனக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் பொழுது உனக்காக விரும்பும் என் இதயம் எனக்கே வேண்டாம் அடி போ அப்படின்னு சொன்னானே, அந்த குடும்ப பொறுப்பை நீங்கள் பார்க்கவில்லையா? சமூக பொறுப்புக்கு வாங்க. பிரான்ஸ் நாட்டில் சர்க்கரை தட்டுப்பாடு. பிரான்ஸ் நாட்டில் சர்க்கரை தட்டுப்பாடு ஏற்படுகிறது. அந்த அரசாங்கமானது அறிவிக்கின்றது, நாளையிலிருந்து பொதுவாக சர்க்கரை கிடைக்காது, ரேஷன் கடையில் தான் சர்க்கரை கிடைக்கும்னு.
அடுத்த நாள் ரேஷன் கடையில பயங்கர கியூ. அரசாங்கமே திணறி விட்டது, இத்தனை பேருக்கு எப்படி சர்க்கரை தருவதுன்னு. நடுவர் அவர்களே, நெகிழ்ச்சியான நிகழ்ச்சி நடைபெற்றது. அங்கே வரிசையில் நின்றவர்கள் யாரும் சர்க்கரை வாங்க வரவில்லை, தங்கள் வீட்டில் இருந்த சர்க்கரையை எடுத்துக்கொண்டு ரேஷன் கடையில் கொடுக்க வந்தார்கள். ஆக அந்த பொறுப்புணர்ச்சி சமுதாயத்தில் இல்லை என்று சொல்கிறீர்களா? எந்த இடத்துல பார்த்தாலும் பொறுப்புணர்வு என்பது ஆட்டோமேட்டிக்கா இருக்கு.
நடுவர் அவர்களே, பொறுப்பில்லையா பொறுப்பில்லையான்னு என்னைய பார்த்து சொல்லாதீங்கன்னே.
நடுவர்களே, கண்டிப்பா பொறுப்பான ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை நீங்க சொல்லுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்லி ஆகணும் நடுவர்களே. நம்முடைய சங்கர் தயாள் சர்மா, முன்னாள் குடியரசுத் தலைவர், அவர் ஓமன் நாட்டுக்கு செல்கின்றார். ஓமன் நாட்டுக்கு மரபுப்படி அங்கே இருக்கின்ற மன்னர்கள் யாரும் வந்து வரவேற்பதில்லை. இவர் போய் வரவேற்கிறார். அங்க ஓமன் நாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அதிர்ச்சி, ஆச்சரியம், எப்படி மன்னரே வந்தார்னு. அவர் வந்தது மட்டுமல்ல, சங்கர் தயாள் சர்மா அவர்களை நேரடியாக வரவேற்று காருகிட்ட கூட்டிட்டு வர்றாரு. காருகிட்ட கூட்டிட்டு வந்த பிறகு அந்த டிரைவரை இறங்கி போக சொல்லிடுறார். சங்கர் தயாள் சர்மாவை பின்னாலே உட்கார வைத்துக் கொண்டு ஓமன் நாட்டினுடைய மன்னர் அவர்கள் தானே ஓட்டிக்கொண்டு அரண்மனை வரை வருகின்றார். அரண்மனையில் இறங்கினோடனே எல்லா பத்திரிகை நிருபர்களும் வந்துட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி நம்மளுடைய மரபுப்படி பண்ண மாட்டோமே, மன்னரே போய் அழைத்து வந்தீரே அப்படின்னு கேட்டோன்னு அவர் சொன்னார், இவர் ஒரு இந்திய துணைக்கண்டத்தினுடைய ஜனாதிபதி என்பதற்காக நான் இப்படி செய்யவில்லை. நான் இளவரசராக இருந்த பொழுது இந்தியாவிலே சென்று படித்தேன். அப்பொழுது எனக்கு இவர் ஆசிரியராக இருந்தார். அதனுடைய நன்றிக்கடனாகத்தான் நான் இதில் யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஒரு ஆசிரியர் பொறுப்புடன் செயல்பட்டிருப்பதால் ஒரு மன்னரை உருவாக்கினார். அந்த மன்னர் சிறந்த முறையிலே ஓமனை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். அந்த பொறுப்பு மாறாமல் நடந்து கொண்டிருக்கிறார்னா யோசித்து பாருங்க, பொறுப்பு என்பது இல்லையா? எல்லா இடத்திலும் பொறுப்பு என்பது இருக்கிறது நடுவர் அவர்களே. ஒரு தாத்தா வந்து வயசான காலத்துல போய் ஒரு சின்ன மரத்தை நட்டார். பேரன் கேட்டா, என்ன தாத்தா இப்ப போய் இந்த மரத்தை நடுறியே, எந்த காலத்துல வளர்ந்து எந்த காலத்துல உங்களுக்கு பலன் கொடுக்க போகுது அப்படின்னு. இதே மாதிரி ஏன் தாத்தா நினைச்சிருந்தான்னா, எனக்கு மாம்பழம் கிடைச்சிருக்காதுடா பேரா, இந்த மரம் உனக்கானதுரானா. இதுதான் பொறுப்புங்கிறது. இந்த பொறுப்பு தன்மை தான் நம்மளுடைய இந்திய நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கின்றது, உலக நாட்டிலே மிகச் சிறந்த வகையிலே இருக்கின்றது. அதற்கு பில்கேட்ஸ் அவர்கள் சொன்ன ஒரு சான்றை மட்டும் சொல்லி நான் முடித்து விடுகிறேன். பில்கேட்ஸ் அவர்களுடைய மைக்ரோசாப்ட் நிறுவனத்தில் ஒரு பிரச்சனை வருது. இந்தியர்களை நீங்கள் அதிகம் வேலை தருகிறீர்கள், ஆகவே நாங்கள் இந்த நிறுவனத்தை இங்கே நடத்த விட மாட்டோம்னு. இந்திய இளைஞர்கள் என்பவர்கள் பொறுப்பும் பொறுமையும் மிக்கவர்கள். அவர்கள் இல்லாமல் என்னுடைய பில்கேட்ஸ் நிறுவனத்தை நான் நினைத்து கூட பார்க்க முடியாது. ஒருவேளை என்னுடைய நிறுவனத்தை அமெரிக்காவில் நீங்கள் நடத்தவிடவில்லை என்றால் மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் தலைமையகத்தை நான் இந்தியாவில் போய் நடத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா, நம்மளுடைய இந்திய நாட்டு இளைஞர்களுடைய பொறுப்பு தான் அங்கே மேலோங்கி நிற்கின்றது. எந்த காலத்திலும் நம்மளுடைய மனிதர்கள் பொறுப்புடன் தான் செயல்படுகிறார்கள். நன்றி, வணக்கம்.
நாகி பிரசாத் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு ஆக்ரோஷமா, என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, பொறுப்பில்லையா அப்படின்னு அவருடைய ஆதங்கத்தை ரொம்ப ஆழமா சொல்லியிருக்கிறார். ஒண்ணும் இல்லைங்க, ஒரு படம், பழைய படம், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாட்டு. எம்ஜிஆரும் பானுமதியும் மாட்டு வண்டியில வந்துகிட்டு இருப்பாங்க. சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாமல் ஏர் நடத்தி கம்மா கரைய ஒசத்தி கட்டி கரும்பு கொல்லையில் வாய்க்கால் வெட்டி சம்பா பயிரை பறிச்சு நெட்டு தகுந்த முறையில் தண்ணீர் விட்டு நெல்லு விளைஞ்சிருக்கு வரப்பு உள்ள மறைஞ்சிருக்கு. அதுக்கு அவ சொல்லுவா, அட காடு விளைஞ்சென்ன மச்சான் நமக்கு கையுங்காலும் தான் மிச்சம். காடு விளைஞ்சு என்ன மச்சான் நம்மளுக்கு கையுங்காலும் தானே மிச்சம், என்ன பிரயோஜனம்? விவசாயிக்கு விதைச்ச கூலி கூட கிடைக்க மாட்டேங்குதேம்பா. அதுக்கு அவன் சொல்லுவான், காடு விளையட்டும் பொண்ணே நமக்கு காலம் இருக்குது பின்னே. நம்பிக்கை, பொறுப்பை விதைப்பது. அந்த விவசாயி நமக்கு லாபம் வரவில்லை என்று அவனோட பொறுப்பை திறந்துட்டா இன்னைக்கு நம்மளாம் சாப்பிட முடியுமா? ஆக பொறுப்புங்கிறது இந்த உலகத்துல இருக்குது, இன்றைய மனிதர்கிட்ட இருக்குன்னு ஆழமா சொல்லி அவருடைய வாதத்தை அவர் நிறைவு செய்திருக்கிறார். அடுத்து இல்ல அவருக்கு கொஞ்சம்